பாரம்பரியமான முறையில் மண் சட்டியில் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் வீட்டிலையே வறுத்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக மசாலா செய்கிறதுனால ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, களிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிரியாணி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கவே எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தான் நம்ம அதை செய்ய போகிறோம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. அதுக்கு வந்து மண் சட்டி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாதாரண கடாய் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. மண் சட்டியில் செய்யும்போது அதனை வாசனையே ரொம்ப தனி டேஸ்ட்டாக இருக்குங்க எதில் வச்சாலுமே. அதுக்காக தான் நம்ம வந்து மண் சட்டியில் செய்கிறோம். மண் சட்டியில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து எண்ணெய் கம்மியாக இருந்தாலும் கத்திரிக்காய் வந்து கருகிடும். கத்திரிக்காய் ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் பாதி பாதியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸாக இருக்குதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, முழுசாகவே ஒரு நாலாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து மெலிசாக கட் பண்ணோம்னா குழஞ்சிரும் கத்திரிக்காய். அதனால் பார்த்து கொஞ்சம் பெரிய பீஸாக வர மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொறுமையாக ரெண்டு பக்கமும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம வந்து அவசரப்பட்டு எல்லா பக்கமும் வேகமாக திருப்பினோம்னா கத்திரிக்காவும் உடஞ்சிரும். அப்போ வந்து குழஞ்சிரும் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய். அதனால தான் பொறுமையாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கத்திரிக்காவும் பொறுமையாக திருப்பி அந்த மாதிரி தான் நான் ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வதக்கி ஒரு பிளேட்டில் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இனிமே தாங்க நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி வதக்கி அதை வந்து அரைச்சி நம்ம வந்து குழம்பு செய்ய போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ சேனலில் நிறைய வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, ஆவாரம்பூ சட்னி, குலோப்ஜாம், சங்குப்பூ குலோப்ஜாம், இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் எல்லாம் போட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அதே வந்து சட்டிலேயே வந்து மிளகு சீரகம் நான் எடுத்திருக்கேன். மிளகு சீரகம் ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு பீஸ் வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிடலாம். இஞ்சியும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது, டைஜஷன் ப்ராப்ளம் வராது. அதுக்காக தான். எள் வந்து ஆல்ரெடி இந்த வறுத்த எள்ளுன்றதுனால நான் இப்போ வெங்காயம் போட்டதுக்கப்புறமா நான் சேர்த்துக்கிறேன். அதுவுமே நல்லா வந்து வதங்கிடும். எள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எள் சேர்த்தா ஒரு டேஸ்ட்டை வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நான் எள் சேர்த்துருக்கேன். எள் வந்து கருப்பு வெள்ளை ரெண்டுமே எது வேணாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டாக தாங்க கொடுக்கும்.
இப்போ நான் வந்து ஒரு பெரிய சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன். அதையுமே வந்து ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேணாம், இந்த மாதிரி ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்கி நம்ம வந்து அரைக்க போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வந்து இந்த தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கிடும். அதுக்காக தான் வந்து நான் உப்பும் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி சின்னதாக கொஞ்சமாக ஒரு ஒரு மூணு பீஸ் அளவு வந்து தேங்காய் அதை வந்து கட் பண்ணி நான் அதுக்குள்ளே சேர்த்து லைட்டாக வந்து வதக்கிடலாம். நீங்கள் துருவின தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து செய்யும்போது நல்லா ஒரு பேஸ்ட்டாக வந்து வரும்போது குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் நம்ம தேங்காய் சேர்க்குறோம். தேங்காய் சேர்த்து செய்ய பிடிக்காதவங்க கூட வேண்டான்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த கேப்பில் வந்து நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து புளியும் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா வந்து புளி முன்னாடியே ஊறணும் அப்படின்றதுக்காக. இந்த மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் வந்து இதுலேயே போட்டு நல்லா வந்து வதக்கிடலாங்க. எல்லாமே வதக்கி நம்ம வந்து அரைச்சி நம்ம குழம்பு வைக்கும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
இப்போ மிளகாத்தூளும் சேர்த்து அதோட பச்சை வாசனையும் போயாச்சு. நான் அடுப்பும் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சட்டியோட அந்த சூட்லேயே வந்து அந்த மிளகாத்தூளும் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே சட்டியில் ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் ஃபஸ்ட்லேயே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தாங்க சட்டியில் வந்து நம்ம வந்து கடுகு போடணும், இல்லாட்டி வந்து ச வெடிக்காது. அதுக்காக தான் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் ரெண்டுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம் சேர்த்துருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்க, சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வத்த குழம்பு சாம்பார் எல்லாம் வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, எல்லா பேஸ்ட்டும் வதக்கி அரைச்சி அதனோட பேஸ்ட்டை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம சேர்க்கும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த காலத்துலலாம் பாட்டிங்கெல்லாம் மண்ணில் சட்டியில் தான் வந்து குழம்பு வைப்பாங்க. நம்ம அவ்வளோ வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் வரைக்காலும் நம்ம இப்போ தாங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சட்டி வந்து அடுப்பு மேலேயே அந்த அனலில் அப்படியே இருக்கும், அது கெடவும் கெடாது. ரெண்டு நாள் வரைக்காலம் கூட அந்த குழம்பு கெடாமல் தான் இருக்கும். நம்ம வந்து அப்படியே நம்ம எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் நம்ம தான் இப்போல்லாம் தூக்கி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்கிற காலமாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு மறுபடியும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போதே பார்க்கறதுக்கு இவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே வந்து ரொம்ப வந்து வேகமாக திருப்பி விடாமல் பொறுமையாக எல்லாத்தையும் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மசாலா கொஞ்சம் அதுக்குள்ளே போகணும் அப்படின்றதுக்காக நான் எல்லாமே திருப்பி கொஞ்ச நேரம் அப்படியே வந்து நம்ம
அந்த மசாலா உள்ளே போடுறதுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா அந்த மெல்லமாக அந்த கொதிக்கும் போது அந்த மசாலாலாம் உள்ளே போகுங்க. அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு இப்படி வருது பார்த்திங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி கத்திரிக்காயும் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து புளியெல்லாம் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக புளி கரைசலும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம இப்படியே கூட இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க வச்சு தொக்கு மாதிரி கூட இறக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம வந்து புளி சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு. ஆனால் நான் குழம்பு மாதிரி வைக்கிறேன்றதுனால நம்ம வந்து அந்த மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் தண்ணியை ஊற்றி நல்லா அலசி சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற பேஸ்ட் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா, அதையும் உள்ளே நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாமே சேர்த்து மெல்லமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா வந்து புளி கொஞ்சம் நான் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, ஒரு மீடியம் சைஸில் புளி, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கிட்டு சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு இறக்குனோம்னா சூப்பரான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் மண் சட்டியில் அதுவும் பாரம்பரியமான முறையில் தயாராகிடுச்சிங்க. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. புளி சேர்க்கும் போது வீடியோ எடுக்கலை, அதனால் வந்து கண்டிப்பாக புளி சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய். கடைசியில் வந்து நான் கொத்தமல்லியை போடலை, கறிவேப்பிலை தாங்க கிள்ளி தூவிட்டு அப்படியே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மண் சட்டியை மூடி வச்சிட்டோம்னா அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்குங்க. ஏன்னா மண் சட்டியை வந்து ஹீட் பண்ண தான் லேட் ஆகுமே தவிர அதுக்கப்புறம் அந்த சூடு வந்து ரொம்ப நேரம் குறையாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த சூடுமே குறையல, நல்லா ஆறிடுச்சு. ஆனால் மண் சட்டிக்குள்ளே அந்த குழம்பெல்லாம் சூடாக இருக்கும். நான் அதை அப்படியே வந்து கிளறி காமிக்கிறேன் பாருங்கள், அதனோட ஆவி அப்படியே வெளியே வரும். இதை நம்ம வந்து சாதத்தை கூட இல்லை கத்திரிக்காய் கூட சாப்பிடுங்க. நான் சாதத்தோடு சாப்பிடும்போது ஒரே ஒரு ஆம்லேட் சிம்பிளாக தாங்க அந்த ஆம்லேட்டை வந்து நான் போட்டு இருந்தேன். உப்பு மிளகுத்தூள் இதை போட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஆம்லேட் வந்து போட்டுட்டு அதை கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மத்தியானம் லஞ்சு இதை விட வேறு என்னங்க வேணும்? அப்படி இதை பிடிக்கலையா களியோடு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். இந்த களி நான் மறுநாள் தான் நான் சாப்பிட்டேன், அவ்வளோ வந்து நல்லா இருந்தது இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கூட சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்டா கூட கெடாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.